அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன் பிரச்சனைகளை வெளிக்காட்ட ரொம்ப தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி பழக்கப்பட்டவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்கெல்லாம் இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களை பார்த்தா நிம்மதியா இருக்கிற மாதிரி சரியா தெரியுது. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தோழி கூட இடம் கிடையாது, உவையாது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. இந்த பதிவு முழுமையாக கன்னிராசிக்காரர்களுக்கானதுங்க. பிரபஞ்சம் அவர்களுக்கு காட்டும் வழிகளையும் அறிகுறிகளையும் புரிந்து கொண்டு வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்ள இந்த பதிவு நிச்சயமா உதவுங்க. இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றங்கள் காத்திருக்கிறது, அவர்களுக்கு காத்திருக்கும் ஆச்சரியம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவுல விரிவா நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நல்லது அவ்வளவு சீக்கிரம் ஒருவரை தேடி வராதுங்க. ஏன்னா இது ஒரு கலிகாலம். எங்கும் நெகட்டிவான விஷயங்களே இருக்கு. சில நேரங்களில் நாமே நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்கிறோம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவ் எண்ணங்களையும் நீங்க நீக்க வேண்டுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையாய் இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கன்னிராசிக்காரர்களை தேடி சில பொறுப்புகள் வரும். வேலை மற்றும் வாழ்க்கை சார்ந்த விஷயங்களில் கமிட்மெண்ட் ஏற்படும். உடல் ரீதியாக கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இந்த நேரம் இருக்கு. அலர்ஜி சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம் தேவை. சளி, தலைவலி, தும்பல் போன்ற பிரச்சனைகள் வரலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அனுகூலம் ஏற்படும். குடும்பஸ்தலத்து சனி பகவான் இருப்பதால் ஆண்கள் பெண்கள் விஷயங்களிலும் பெண்கள் ஆண்கள் ஆண்கள் விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வீட்டை பிரிந்து வேலைக்காக தூரமாக போக சில சூழ்நிலைகள் உருவாகும். உடற்பயிற்சி ரொம்பவும் முக்கியமாயிருக்கு. சளி தொந்தரவு இருக்கும். கண்டக சனி இருப்பதால் முன்னோர்கள் வழிபாடு தேவை. முன்னேற்றங்களை முன்னாடியே வெளியில் சொல்லக்கூடாது. கன்னிராசிக்காரர்கள் ட்ரீம் லைஃபோடு வாழ்பவர்கள். ஆனால் தன்னை திறந்த புத்தகமாக வைத்துக் கொள்வதால் தடுமாறுகிறார்கள். ரகசியங்களை காக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்கால திட்டங்களை யாரிடமும் முன்கூட்டியே சொல்ல வேண்டாங்க. தன்னுடைய முயற்சிகளை வெளியில் காட்டாமல் தனக்கான முயற்சியை சரியாக எடுப்பவன் நிச்சயமா வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். கன்னிராசிக்காரர்களும் இதை பின்பற்ற வேண்டும். என்ன செய்கிறீர்கள், என்ன முயற்சிகள் எடுக்கிறீர்கள் என்று யாரிடமும் சொல்லாமல் அமைதியாக இருங்கள். மற்றவர்கள் உங்களைப் பற்றி என்ன நினைத்தாலும் கவலைப்பட வேண்டாம். களி உலகத்தில் நிறைய நபர்களுடைய பார்வைகளும் சிந்தனைகளும் மாறிருச்சு. கன்னிராசிக்காரர்கள் அன்பு பாசத்துக்கு அடிமையானவங்க. உண்மையான அன்பு பாசம் இல்லாத நபர்கள் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டால் அவர்கள் பயணிக்க வேண்டிய பாதையை தவறிவிடுகிறார்கள். கண்மூடித்தனமாக உறவுகளின் மீது அன்பு பாசம் வைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு யாரேனும் ஒரு உறவு துரோகம் செய்தால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. மனசுடன்று விடும். எல்லா உறவுகளும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். ஜோதிட பலன்களை தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலுள்ள கசப்பான உண்மைகளையும் புரிந்து கொள்ளுங்க. எதை அளவோடு உங்கள் வாழ்க்கைக்குள் கொண்டு வர வேண்டுமோ அதை மட்டும் கொண்டு வாங்க. பல வருடமாக மாற்றத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு சூப்பரான மாதமாய் இருக்கப் போகுது. லாபஸ்தானத்தில் குரு பகவான் வருவதால் திருமணமானவர்களுக்கு மனைவியின் ஒத்துழைப்பால் தொழிலில் புதிய ஐடியாக்கள் உருவாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாவே இருக்கப் போகுது. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய தாக்கம் இருப்பதால் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனம் தேவைங்க. ராகு பகவான் இருப்பதால் எதிரிகளை வெல்லலாங்க. வாய்ப்புகளை நீங்களே உருவாக்க ஆரம்பிப்பீங்க.
ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் வெற்றிக்கான ஒரு சூழ்ச்சியும் இருக்கும். அதை புரிந்து கொள்ள உங்களுக்கு கொஞ்ச காலம் ஆகத்தாங்க செய்யும். கஷ்டங்கள் வரும்போது நீங்க அழகான சிலைகளை செதுக்கப்படுறீங்க. கடவுள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் நீங்க எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்க வாழ்க்கை இருக்கு. சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளப் போகிறீர்களா என்பது உங்க கையில தாங்க இருக்கு. கன்னிராசிக்காரங்க தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்புகளை உருவாக்க வேண்டும். வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மனிதனாக மாற வேண்டும். சனி பகவான் நல்லதையே செய்வார் என்று நம்புங்க. சோதனைகளை சாதனைகளாக மாற்றுங்க. உங்களை நீங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சா உங்க வாழ்க்கை மாறிரும். மற்றவர்களை நம்பி எதிர்பார்த்து உட்கார்ந்திருக்காதீங்க. உங்களை நம்பி உங்களுக்கான பாதையை உருவாக்கி, உங்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வருஷமா அமைத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேறுவதற்கான வழிகளை நீங்க தாங்க பார்க்கணும். முயற்சி செஞ்சா போதுங்க, உங்க வாழ்க்கையில வெற்றி வந்துரும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வமே தெரியாவிட்டாலும்
வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க இலவையானவங்க, புத்திசாலிகள், சிக்கலை தீர்ப்பதில வல்லவங்க, மற்றவர்களுக்காக அதிகம் செய்பவங்க. ஆனா தங்கள பற்றி கவலைப்படாம இருப்பாங்க. இவங்க மத்தவங்களுக்கு உதவி செய்வதில சிறந்தவங்க. ஆனா தங்களுக்கு வரும்போது அலட்சியமா இருப்பாங்க. தங்களின் திறமைகளை உணராம விலைமதிப்பற்ற பொருட்களை தகர டப்பால போட்டு வைத்திருப்பது போல இருக்கிறாங்க கன்னிராசிக்காரங்க. மற்றவர்களால ஏமாற்றப்பட்டுட்டு இருக்காங்க, துரோகம் செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. கடந்த பத்து மாதங்களாக கஷ்டங்களை அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தொழில் உறவுகள், ஆரோக்கியம் என எல்லாவற்றிலும் சோதனைகளை சந்திச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மன அழுத்தம், சோர்வு, ஈடுபாடு இல்லாம போன்ற உணர்வுகளை அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வரவிருக்கும் அறுபது நாட்கள்ல கன்னிராசிக்காரங்களுக்கு ஆதிஷ்டம் காத்திருக்குது. சனி பகவான் இவர்களின் பொறுமையை சோதித்த முடிவெடுத்துட்டார். குரு பகவான் இவர்களின் முயற்சிகளுக்கு பலன் தர வந்துட்டார். சுக்கிரன் உறவுகளுக்கு இனிமை சேர்க்க போறார். புதன் அவர்களின் வாக்குக்கு மதிப்பு சேர்க்க போகிறார். இது பேச வேண்டிய நேரம், செயல்பட வேண்டிய நேரம், பிரகாசிக்க வேண்டிய நேரம்.
கன்னிராசி புதன் பகவானால் ஆளப்படுகிறது. இது தர்க்கத்தையும் தெளிவையும் கொடுக்கும். கடந்த சில மாதங்களாக குழப்பங்கள், தடடைகள், துரோகங்கள் இருந்தன. ஆனால் விதி கன்னிராசியை யாராலும் அழிக்க முடியாது என்று கூறுகிறது. சனி பொறுமையை சோதித்தார். குரு உழைப்புக்கு ஏற்ற பலன்களை கொடுப்பார். சூரியன் குரலை உலகத்திற்கு கேட்க வைப்பார். சுக்கிரன் வாழ்க்கையில இனிமையை சேர்ப்பார். தொழில்ல புதிய உயரங்கள், உறவுகள்ல நல்ல புரிதல், மனசுல அமைதி என எல்லாம் கன்னிராசிக்கு வரப்போகுது. நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட சரியாகக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா இருக்க போகுதுங்க. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்க போறாங்க. விரும்பிய கல்விகள்ல இடம் கிடைக்கும். நீ விரும்பிய கல்லூரியில வாய்ப்பு கிடைக்கும். படிக்கிறதுக்கு நிதிநிலை நிலையாக இருக்கும். சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். தனமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாமல் போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். விஷ்ணுவுக்கு வெள்ளை மலர் மற்றும் பால நெய்வேத்தியமா செய்யுங்க. புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலையிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் குங்குமத்தை சமர்ப்பித்து மஞ்சள் பூக்களால அலங்காரம் செய்து வேண்டுங்க. புதன் மற்றும் சூரியன் இணைந்து திறமைக்கான வாய்ப்புகளை கொடுப்பாரு. புதிய பிசினஸ் ஐடியாக்கள் வரும். பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். மற்றவர்கள் உங்கள் யோசனைகளை எடுத்துக்கொள்ள வாய்ப்பிருக்கு. அதனால கவனமா இருந்துக்கோங்க. யாரிடமும் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. அவசரம் வேண்டாம். வேலையில மாற்றம் அல்லது வெளிநாட்டு யோகம் வரலாம். குடும்பத்தில நீண்ட நாட்களாக இருந்தா மன அர்த்தம் தீரும். தொழில்ல உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கும். சனி, குரு, சுக்கிரன் மூவரும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கப் போறாங்க. உடைந்து போன வாழ்க்கை திரும்பவும் பிறந்து வந்த மாதிரி இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மற்றவர்கள் பாராட்டுவது போல் ஈகோவை தூண்ட முயற்சிப்பாங்க. அதனால கவனமா இருங்க. சரியோ தப்போ உங்களுடைய முடிவு உங்களுக்கான பலனா இருக்கணும். தாமதம் மற்றும் தடைகள் விலகும். புதிய வருமானம் பல வழிகள்ல தொடங்கும். வீடு நலம் சம்பந்தப்பட்ட செய்திகள் நல்லதா மாறும். மனம் சில நேரங்கள்ல ஆன்மீக ரீதியாக ஓய்வு தேடும். அதனால ஆன்மீக யாதனால ஆன்மீக யாத்திரை போறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. புதன்கிழமைகள்ல துளசி மாமாலை சாட்சி தீபம் ஏத்துங்க. குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடை அணிந்து கடலை பருப்பை தானம் செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிரும். உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூ ஐந்து ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் ஸ்ரீ விஷ்ணு, துர்க்கை யம்மன் கோவிலுங்க. காதல் உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில மகிழ்ச்சி திரும்பும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். கடந்த மாதங்கள்ல பொறுமையை சோதித்தது உண்மைதான். ஆனா சோதனை பெருமையாக வெளிப்படப் போகுது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கப் போகுது. யாரையும் ஒப்பிடாதீங்க. நீங்க தான் உன்னதமான ராசி. கன்னிராசிக்காரர்களின் கதை சோதனையோடு முடிறதில்லை, சாதனையோடு தொடங்க போகுதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. முதலாவதாக நம்முடைய கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் வேலை இல்லாமல் காத்திருப்பவர்களுக்கு சரியான வேலை அமையும். புதிதாக பணியில சேர்ந்தவங்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இடுபறியாக இருந்த காரியம் நன்கு நடந்து முடியும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பணத்தை இழக்க நேரிடலாம், கவனமா இருந்துக்கோங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை வந்து சேரும். உடன் இருந்தவர்களால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுது. குடும்பத்தில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்திரை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் வம்பு தும்புகளா வந்து சேரலாம். அதனால கவனமா இருந்துக்கோங்க. கோபப்படுறத கொஞ்சம் கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரையில சுமாராக இருக்கும். வெளிநாட்டுக்கு சில வாய்ப்புகள் கைகூடி வரும். அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். மற்றவர்களால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூடி கூட இடம் கிடையாதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவமும் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துக்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளோட கன்னி ராசிக்காரங்க எப்போதுமே யோசிச்சுட்டு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குதுங்க.
ஏன் நான் இவ்ளோ புத்திசாலியா இருக்கேன்? அப்படி நான் புத்திசாலியா இருந்தும் ஏன் என்னால வாழ்க்கையில ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க. அந்த கேள்விக்கான பதில யார்கிட்ட கேட்கணுங்கிறது தெரியாம நீங்க முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த கேள்விக்கான பதில நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேங்க. வாழ்நாள் முழுவதும் கன்னின்னி ராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாம இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகமா யோசிப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அத பத்தி தீர விசாரிக்காம அவங்க சொல்றத பட்டுன்னு நம்பிருவாங்க. இதுதாங்க இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே. பண விஷயத்துல கன்னிராசிக்காரங்களே நீங்க சிக்கனமா இருக்கணும். நல்ல நல்ல திட்டமிடல் இருக்கணும். நல்லா பணம் நீங்க சம்பாதிக்கிறீங்க. நீங்க எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணிட்றீங்க. சேமிப்பு இல்லாம போனாலே முடிஞ்சு போச்சுங்க. எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்க சந்திச்சு அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு, சனி, செவ்வாய் அப்பப்ப அவங்க நேரம் காலம் வரும்போது சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.